எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரே விஷயம் சார் துலாம் ராசிக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் நிறைய சண்டை சச்சரவுகளும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் இருந்துட்டு தான் இருக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன மனநிம் லைட்டாக இருக்கு ஆனால் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மன மனநிம்மதினு ஒன்று பார்க்கவே இல்லை சார் பல வருடங்களாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சில ராசிக்காரர்களுக்கு இந்த துலாம் ராசியில முக்கியமான இடமும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பாவ விமோச்சனம் தரக்கூடிய ஒரு முக்கிய முக்கியமான ஒரு விஷயமும் சொல்ல போகிறோம் ஒரு எளிமையான பரிகாரமும் சொல்ல போகிறோம் அந்த எளிமையான பரிகாரம் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு ரூபா செலவு பண்ணாமல் வீட்டில் இருந்தே அந்த மந்திரத்தை சொல்லு சொல்வதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல எப்பயும் போல் கடவுளை வணங்குங்க வணங்கும் போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு பண்ணுங்க அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க இப்போ நான் சொல்கிறது பொதுபலம் துலாம் ராசியில் பத்து பதினஞ்சு கோடி பேர் இருப்பாங்க எல்லாருக்கும் இது மேட்ச் ஆகுமா அப்படின்னா அவங்கவுங்களுக்குன்னு தசாபுத்தி தனியாக இருக்குது நட்சத்திரம் தனியாக இருக்குது லக்கினம் தனியாக இருக்குது அதோட நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு நீங்கள் இரு இருக்கக்கூடிய லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா அது எந்த இடங்கிறதை பொறுத்து இருக்குது உங்க கூட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகளை பொறுத்து இருக்குது இப்போ நீங்க தந்தையராக இருக்கீங்க உங்களோட மகனுக்கு நல்ல ராசி போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்லதான் செட் ஆகுங்க அதே உங்களோட மகனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ராசி வந்து இப்போ கொஞ்சம் இதாக இருக்கு அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல தான் உங்களுக்கு வந்து செயல்படுங்க ஸோ அதற்கு பொறுத்து தான் அந்த விஷயங்களை பொறுத்து தான் வந்து தனிப்படையான சோதியம் பார்க்கணும் அப்படிங்கறது நான் ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு எந்த வகையான கேள்வியாக இருந்தாலும் திருமணம் குழந்தை சம்மந்தப்பட்டது தொழில் சம்மந்தப்பட்டது செல்வம் சம்மந்தப்பட்டது வீட்டு பிரச்சனை மன பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக ஃபோன் மூலமாகவே இவங்க வந்து பரிகாரம் சொல்லி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா போதும் உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி உங்களுடைய பிறந்த ஊர் மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா போதுமானது மறக்காமல் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு எந்த வகையான உங்களுடைய கேள்விகளாக இருந்தாலும் உடனடியாக ஃபோன் மூலமாகவே நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இப்போ இந்த துலாம் ராசி பற்றி தெரிஞ்சிக்கலாம் துலாம் ராசி என்பவர்களுக்கு வருங்காலங்கள் அதாவது இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ஓப்பனான ஒரு ஸ்பேஸ் அப்படின்னே சொல்லலாம் சார் சந்தோஷத்தை அள்ளி அணுகக்கூடிய ஒரு நேரமாகவும் வரக்கூடிய காலங்கள் அமையப் போகுது இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லேயே மிகப்பெரிய கஷ்டம் எது அப்படின்னா மன ரீதியாக குழந்தைகளுடைய கஷ்டத்தை நீங்கள் அதிகமாக பட்டிருப்பீங்க நீங்கள் தாய் தந்தையராக இருந்தீங்க அப்படின்னா குழந்தைகளுடைய கஷ்டத்தை நீங்கள் அதிகமாக கொஞ்சம் ஃபீலிங்காகவே இருந்திருப்பீங்க இருந்தாலும் ஒரு அப்படியே கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கும் அப்பா பரவாயில்ல சார் பழசக்கப்பறம் லைட்டாக கொஞ்சம் பரவாயில்ல சார் பிடிப்பீங்க இன்னும் ஒரு தரப்பினர் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் ரீதியான விஷயங்கள ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க அவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வு ஒரு பரிகாரமும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க எப்பவுமே தாய் உள்ளம் கொண்டவங்க துலாம் ராசின்னு சொல்லுவாங்க தாய் உள்ளம்னா எப்படி எல்லாருக்கும் செய்யணும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் செய்யணும் சாப்பாடே இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து ரொம்பவே ஒரு உன்னதமான தாய் உள்ளம் கொண்ட ராசி இந்த ராசிகள் அதிகமாக சந்திச்ச விஷயம் துரோகம் இவங்களோட ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா பேசும்போது ஓப்பனாக பேசிடுவாங்க மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க எதாக இருந்தாலும் பேசி அப்படியே ஓப்பனாக பேசி திட்டிட்டு விட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல கஷ்டங்களும் பல இன்னர்களும் பல துரோகங்களும் கடந்த காலங்களில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அந்த கஷ்டங்களாக எப்படி தீர்க்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட அப்படி பிரார்த்திப்பீங்க இந்த துலாம் ராசியினுடைய சாராம்சமாக என்னமோ தெரியல குலதெய்வ வழிபாடு மூலமாக உங்களுக்கு குலதெய்வம் நிறைய விஷயங்களும் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் நிறைய இன்டிமேட் பண்ணும் இந்த விஷயத்தை பண்ணு பண்ணாத இந்த விஷயம் தான் நடக்கும் போது நீ அதற்கு தகுந்த நடந்துக்கோ இந்த விஷயம் இருக்குது அதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு இன்டிமேட் எஸ்டிமேஷன் உங்களுக்கு கொடுக்கும் நீங்கள் குலதெய்வத்தையே வணங்காமல் சாமியினுடைய அருளே நீங்கள் வந்து சாமியே நான் கும்பிட்றதில்ல சார் அப்படின்னாலும் இந்த துலாம் ராசிக்காரங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற இன்டிமேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் சாக்ஸில் பார்த்து துலாம் ராசினருக்கு இதை விட ஒரு பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா இந்த துலாம் ராசினர் எதை தொடங்கினாலும் நல்லா சூப்பரான ஒரு விஷயம் வரும் உங்களோட முகத்தை பார்த்துட்டு போனாவே அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆக முடியும் அந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்களும் துலாம் ராசிகர்கள் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு கிரக பயிற்சி நடந்துட்டு இருந்தாலும் உங்களுடைய முகம் ஒரு பாசிட்டிவான முகம் உங்ககிட்ட பேசிட்டு போனாவே ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு உங்களை நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க இது கண்டிப்பாக உண்மையை பண்ண மறுக்கா கமெண்ட் பற்றி விடுங்க ஒரு சில நேரங்களில் உங்கள் மேலே நிறைய பேர் கோவப்படலாம் என்னதான் கோவப்பட்டாலும் குடும்பத்தில் இருக்கிறீங்களே உங்கள் மேலே வந்து பளி சுமத்தலாம் திட்டலாம் என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க ஆனால் சொன்னால் அத்தனைக்கும் மேலே உங்களை கடவுளாக நினைப்பாங்க அவங்களோட வார்த்தைகள் அப்படி இருக்குமே தவிர என்ன இருந்தாலும் நீங்கள் தான் மெயின் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட ஃபேமிலியில் வந்து நடந்துட்டு இருக்கும் அதே மாதிரி இலகிய மனம் கொண்ட உங்களை நிறைய பேர் ஏமாத்துறது தான் பார்த்துருவாங்க நிறைய ஏமாற்றங்கள் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க பண விஷயங்கள் நிறைய இடங்களை கொடுத்து கொடுத்து மாட்டியிருப்பீங்க இந்த பிரச்சனைகள் எல்லாமே தூக்கி வெளியே போட்டுட்டு இனி வரக்கூடிய காலங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு காலங்களாக அமைய போகுது அந்த காலங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டியது எப்பவும் போல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுடைய குலதெய்வம் தான் துலாம் ராசிக்கு வேறு யார் கையை பிடிக்கிறதுனாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தின் கையை பிடிக்கும் ஸோ குலதெய்வத்தின் கையை பிடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அதற்கு தகுந்த தெய்வத்தை போய் நீங்கள் வழிபடணும் நீங்கள் கை கூப்பி போய் கும்பிடணுங்கிற அவசியமே கிடையாது மனதார நீங்கள் நினைத்தாவே இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் ஓடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏன் இது வந்து தெய்வாதீன ராசி ஒரு மிகப்பெரிய தெய்வம்சம் கொண்ட ஒரு ராசின் துலாம் ராசி இது உங்களுக்கு நான் சொல்கிறதுனால என்ன சார் அப்போல்லாம் ஒன்றும் தெரியலையே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் ஆனால் உங்களையே நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ பண்ணி பாருங்கள் பத்து நிமிஷம் ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு வந்த சிக்கல்களுக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த துலாம் இது உண்மையாக மறக்காமல் சொல்லுங்கள் ஏன்னா இந்த துலாம் ராசினரை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் அந்த பவர் வந்து அதிகமாக இருக்குது தெய்வ ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது இது மாதிரி ஒரு ஒரு சில ராசிகளுக்கு இருக்குது ஆனால் அதை விட அதிகமாக துலாம் ராசிக்கு தான் இருக்குது அதே மாதிரி குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சரி சார் இப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான உபாதைகளுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துருமே தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு கூட டிஸ்க்ளைமராகவே சொல்லிடும் அதே மாதிரி குழந்தைங்களுடைய கல்விக்கு எந்த விஷயமா இருந்தாலும் உடனடியாக நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை தான் தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு கூட டிஸ்க்ளைமராகவே சொல்லிடும் ஸோ உடல் ரீதியாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது எல்லாமே ஒரு பெரிய விஷயமாலாம் இருக்காது இருந்தாலும் நீங்கள் உடனடியாக டாக்டர் வந்து செக் பண்ணிக்கணும் உங்களோட கொலஸ்ட்ரால் கட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க கொஞ்சம் நடக்கிற விஷயங்களை அதிகப்படுத்திக்கோங்க நல்லா கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க அவுட்டர் ஃபுட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க டிராவலிங்கும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க வெயில் காலங்களாக இருந்தது அப்படின்னா அதற்கு தகுந்த போல் உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி குடிச்சு அதை கொஞ்சம் சமநிலையாக வைத்துக்கோங்க பிபிலாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க இந்த மாதிரி எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்டு மென்டல் ஹெல்த்து நல்லா தூங்கி எந்திரிங்க ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க இதுக்கு மேலே கடவுள் வந்து உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் ஃபேமிலி சம்பந்தப்பட்டது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலாக்சேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா உடல் ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும் பல வேலை விஷயத்தினால உங்களோட அலைச்சல்கள் இருந்துட்டு தான் இருந்தது வருது இப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம் உடலுக்கான வேலை இல்லாததுனால அதாவது உடலுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் நீங்கள் கொடுக்காதனால நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கு ஏதோ ஒரு எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கணும் ஸோ பணம் வருது பரவாயில்ல இருந்துக்கலாம் அப்படின்லாம் இருக்காதீங்க உடல் ரீதியாக ஒரு விஷயமா பாருங்கள் சார் இன்னொரு தரப்பினர் சார் என்ன சார் பணம் வருது இப்படிலாம் பேசுகிறீங்க கடனில் அவ்வளோ தவிச்சிட்டு இருக்கோம் ஏற்கனவே ஃபினான்ஷியலாக ரொம்ப அடிபட்டிருக்கோம் நிறைய பேத்துக்கு நான் அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்குது கொடுத்த அமௌண்ட் என்ன வாங்கினா அது என்ன கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் சந்திச்சிருக்கோம் சார் அப்படிங்கிறவங்கலாம் நீங்கள் கவலையை படுத்த சார் வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இப்போ உங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய ஒரு காலங்களாக வரப்போகுதுங்க இப்போ உங்களுக்கு சை உங்களை வந்து இடிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு எதுவுமே கிடையாது அதாவது துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ள தசாப்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கிறதங்களாய்ப்பு இருக்குது ஏன்னா தனி பணியாஞ்சு வித்தியாசம் இருந்தால் மாசம் ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம் ஃபேஸ்புக்கில் பாருங்க ஸ்க்ரீனில் ஒட்டிவிட்டு ட்யூட் பாருங்கன்னா ஸ்க்ரிப்ஷன் இருக்கும் ஆனால் எவ்வளோ சரி பண்ணி உங்களை வந்து இடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டில் உங்களுக்கு பிரச்சனை கம்மி வலசை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அதிகம் அப்போ அந்த இடத்த நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் வெற்றிக்கான ஒரு முதல் படிக்கட்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் இதனால் இருந்து வெளியே வந்தீங்க முன்னேறுவதற்கு என்ன ஸ்டெப்பு சார் சும்மாவே படுத்திருந்தால் காசு வந்துடுவாங்க ஒன்றும் வராதுங்க என்ன நல்ல நேரமாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டெப்பு வைக்கும் போது அது தகுந்தார் அந்த நல்ல நேரம் உங்களுக்கு பிரதிபலிக்குமே தவிர நீங்கள் சும்மாவே படுத்துட்டு இருந்தால் காசு வருங்கிறதெல்லாம் சும்மா அதெல்லாம் சுக்கர திசையிலே இருந்தாலும் நீங்கள் வந்து ஓரளவுக்கு யோசிச்சு தான் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து செயல்படுத்துற மாதிரி தான் இருக்கணுங்க அதே மாதிரி இந்த துலாம் ராசியினை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டு வரும் அதை மட்டும் என்னைக்கு அந்தளவு விட்டுறாதீங்க பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது உங்களுடைய நார்மல் ஹேபிட் அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியாலாம் பிரபலப்படுத்துகிற அளவுக்குலாம் நீங்கள் ஆள் கிடையாது நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் நல்லா தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க இப்போயுமே நீங்கள் உங்களோட உங்களுடைய பணத்தினாலோ உங்களுடைய கையினாலையோ நீங்கள் ஒரு நாலு பேர் சாப்பாடு போடுற விஷயத்தை தான் பண்ணிட்டுருப்பீங்க உங்களோட தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு ஒருனுடைய உணவு சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்லை ஒருத்தரோட மனதோ இல்லை வயிறோ நிறைய அளவுக்கு தான் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க சோசியல் சர்வீஸ் மாதிரி நினச்சிக்கங்களா அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்து அதிகமாக அதிகமாக ஈடுபாடோடு இருப்பீங்க இல்லை சார் சோஷியல் சர்வீஸே இல்லை நான் பேச்சே நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு பாயிண்ட் கூட எனக்கு வந்து மேட்சே ஆகலை அப்படின்னா அதற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாவது நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது உங்கள் கிட்டே இருக்கும் அந்த மாதிரி குணாதேசியம் பண்ணுறவங்க தான் இந்த துலாம் ராசினர் ஏன்னா நான் தான் சொல்கிறேன் தாய் கொண்ட ராசி குழந்தைங்க பசியில இருந்தால் தாங்காது ஸோ அந்த மாதிரி யார் பசியில் இருந்தாலும் தாங்காது அதுக்கு தகுந்தார் போல் ஏதோ ஒன்று செய்யணும் சார் இன்றைக்கி அவ்வளோதான் இருக்குது பெருசாலாம் காசு இல்லை இப்போ நூறுரூவா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் ஏன்ட்ட எனக்கு என்னோட தேவைக்கும் வேணும் ஸோ அதனால் ஒரு பத்து ரூபா கொடுத்தேன் நல்லது தான் சார் இதே பத்து பேர் கொடுக்க மாட்டாங்க சார் நீங்கள் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம் சார் அந்த மாதிரி தான் துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு பொக்கிஷமான நாட்களாக அமையும் போகுது அந்த இடத்துல நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டேன் அதே மாதிரி தன்வந்திரி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க சகல நோயும் குணமடைகிற ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரமும் இருக்குது ஸோ அது வந்து ஓம் ஆதி வைத்தியாய வித்மகே ஆரோக்கிய அனுக்கிரஹாய தீமகே தன்னோ தன்வந்திரி பிரச்சோதையா இந்த மந்திரங்களை தினம் தினம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை தருங்க நீங்கள் இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய மந்திரம்லாம் வரல சார் சார் எனக்கு தெரியல அப்படிங்கும்போது தன்வந்திரி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நோயை சகல நோய்களையும் குணமடைய செய்யக்கூடிய ஒரு மந்திரம்ங்க ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது உங்களுடைய பூஜைகளையோ இல்லை சூரியனுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு விளக்கு ஏற்றி விளக்குக்கு முன்னாடியோ நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஒரு மூன்று தடவை சொல்லுங்க இதை நீங்கள் முடிஞ்ச கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க ஓம் தன்வந்திரியே நமக ஓம் தன்வந்திரியே நமக ஓம் தன்வந்திரியே நமக ஓகேவா இதை சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரியுமா என்னென்னு தெரியல தெய்வங்கள்லேயே வைத்திய வை நீங்கள் உங்களுக்கு வைத்தியங்கள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருந்த பார்த்தீங்களா இதெல்லாம் வைத்தீஸ்வரன் கோயில்னு ஒன்று இருக்குங்க உங்கள் எல்லாேருக்குமே தெரியும் பழங்காலத்தெல்லாம் ஏதாவது ஒரு முக்கிய உடம்பு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உடம்பு பிரச்சனை அப்படின்னா அங்கே போய் நைட்டு தங்கிக்குவாங்களாம் இப்போ வந்து அலோடு இல்லை அலோடு இல்லை ஸோ பழசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தங்கிக்குவாங்களாம் அதன் மூலமாக பல நோய் வந்து தீரும் அப்படிம்பாங்க ஸோ அங்கே வந்து அந்த வைத்தியநாத சுவாமின்னு இருப்பாங்க ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய இறைவனை வணங்குவதற்கு பல பேர் வந்து நிற்பாங்க ஸோ அந்த சாமியை நீங்கள் ஒரு மந்திரங்கள் மூலமாக நீங்கள் அழைச்சி உங்களுடைய பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணலாம் அதற்கான மந்திரத்தையும் சொல்கிறேன் அதை வந்து கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக அதை வீட்டில் வந்து ஒரு மூணு டைம் சொல்லி பாருங்க பூஜை சாமிக்கு சாமி போதோ விளக்குக்கு முன்னாடியோ சூரியனுக்கு முன்னாடியோ அது கண்டிப்பாக சொல்லுங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறேன் அப்படி நோட் பண்ணிக்கோங்க வைத்தியநாதர் அப்படிங்கிறது மூலவர்களுடைய பெயர் தாயாரோட பெயர் வந்து தையல் நாயகி அப்படிங்கிறது நீங்கள் வணங்கும் போது ஓம் தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் சுவாமி நமக ஓம் தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி நமக ஓம் தையல் நாயகி சமேத வைத்தியநாதர் சுவாமி நமக அப்படின்னு கண்டிப்பாக ஒரு மூணு டைம் வந்து தினம் தினம் சொல்லுங்கள் இதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க மிகப்பெரிய நன்மை இருக்குங்க உங்களுக்கு போக போக தான் தெரிய ஆரம்பிக்கும் அவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும் ஸோ இது கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு பகிர் பகிருங்க இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பெல் பெல்பன் மக்கள் பிரஸ் பண்ணிக்கோங்க பேஸ்புக்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃபேஸ்புக்ல ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்கும் உங்களுக்கு டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் அதே மாதிரி யூடியூப்ல பாக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப் நம்பருக்கு உங்களுக்கு டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு நீங்க பண்ணி கேட்டலாம் யூடியூப்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நம்பர்களே